ஓகே, இன்றைக்கி 1857 புரட்சி நடைபெற்ற இடம், தலைவர்கள், இந்திய தலைவர்கள், கலகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரிகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டெல்லி. டெல்லினா இரண்டாம் பகதூர் ஷா, ஜான் நிக்கல்சன். அதாவது டெல்லினா ரொம்ப டல்லாக இருக்காங்க. எங்கன்னா ரெண்டு பேர் பக்கத்தூரில் டல்லாக இருக்காங்க. டல்லாக என்ன செய்கிறாங்க? நிற்கிறாங்க. நிக்கல்சன். அப்போது டெல்லினா டல்லாக இருக்காங்க, ரெண்டு பேர் பக்கத்தூர்லனா இரண்டாம் பகதூர் ஷா, நிற்கிறாங்க அப்படின்னா ஜான் நிக்கல்சன். அடுத்து லக்னோனா பேகம் ஹஜ்ரத் மஹால், ஹென்றி லாரன்ஸ். லக்னோனா ரொம்ப லக்கானவர் மஹால் கட்டிட்டார். யார்? லாரன்ஸ். லக்கானவர் மஹால் கட்டிட்டார். யார்? லாரன்ஸ். அப்போ லக்னோ பேகம் ஹஜ்ரத் மஹால், ஹென்றி லாரன்ஸ். அடுத்து கான்பூர் நானா சாஹிப், சர் காலின் கேம்பல். காளான்பூரியை நானாக போய் என்ன செஞ்சேன்? பெல் அடித்து வாங்கிட்டு வந்தேன். காளான்பூரியை நானாக போயிட்டு பெல் அடிக்கவும் வாங்கிட்டு வந்தேன். அப்போ கான்பூர், காளான்பூரினா கான்பூர், நானாக போயிட்டு அப்படின்னா நானா சாஹிப், பெல் அடித்தோடனே வாங்கிட்டு வந்தேன்னா சர் காலின் கேம்பல். அடுத்து ஜான்சி அண்ட் குவாலியர் ராணி லட்சுமிபாய், தாந்தியா தோப். அடக்கின அதிகாரிகள் வந்துட்டு ஜெனரல் ஹக்ரோஸ். இது எப்படின்னா ஒரு ஸ்டோரி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராணி லட்சுமிபாய்க்கு தோப்பில் வந்துட்டு என்ன செஞ்சிட்டாங்க? ஹக் பண்ணி ரோஸ் கொடுத்துட்டாங்க சான்ஸு கிடச்சோன்னே. அப்போ என்ன செஞ்சிட்டாங்க அவங்க? குவா குவான்னு கத்திட்டாங்க. சான்ஸு கிடச்சோன்னேன்னு பார்த்தோமா? அப்போ ஜான்சி அண்ட் குவாலியர் குவா குவான்னு கத்துனாங்களா? யார்? ராணி லட்சுமிபாய். ராணி தானே கத்துனாங்க. எங்கே கத்துனாங்கன்னா தோப்பில். அப்போ தாந்தியா தோப். எதுக்காக கத்துனாங்கன்னா ஜெனரல் ஹக்ரோஸ் ஹக் பண்ணி ரோஸ் கொடுத்ததுனால. அப்போ ஜெனரல் ஹக்ரோஸ். அடுத்து பரேலி. பரேலினா கான் பகதூர் கான், சர் காலின் கேம்பல். பரேலினா என்னது? பறை அடித்து சொல்கிறாங்க. என்னது? கான்பூர் பக்கத்து ஊரில் விற்கிறாங்கன்னு பறை அடித்து சொன்னோன்னே என்ன செஞ்சிட்டாங்க? கேம்பு போட்டாங்க. கேம்ப்னா கேம்பல். அப்போ பறை அடிச்சுன்னா பரேலி, கான் பகதூர்னா கான் வந்து பக்கத்தூரில் விற்கிறாங்க. அப்போ கான் பகதூர் கான். கேம்பு போட்டாங்கன்னா சர் கேலின் கேம்பல். அடுத்து பீகார். பீகார்னால் என்னது? பீகார் கலகம் நடைபெற்ற இடம். தலைவர் வந்து கன்வர் சிங். அடக்கின ஆங்கில அதிகாரி வந்துட்டு வில்லியம் டெய்லர். இது எப்படின்னா காரில் கணவர் கூட்டிகிட்டு போகலைன்னா ஒய்ஃப் வந்து வில்லியாக மாறிடுவாங்க. அப்போ கார்லனா பீகார், கணவர்னா கன்வர் சிங், ஒய்ஃப் வந்து வில்லியாக மாறிடுவாங்கன்னா வில்லியம் டெய்லர்.